வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வியூவர்ஸான நீங்கள் கேட்ட ஒரு சில சந்தேகங்களுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஒரு ஒரு நாலஞ்சு கமெண்ட்டுக்கு ஒரே வீடியோவில் நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். ஓகே, அதனால் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து ஃபுல்லாக பார்த்துட்டுருங்க. உங்களுடைய சந்தேகத்திற்கான பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்கழுத்து சரியான முறையில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலும் வருது. அதே மாதிரி அளவு ப்ளவுஸை நாம் கரெக்டாக அளவு எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கும் வந்து இதில் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஹார்ம்கோலினுடைய ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஷோல்டர்னுடைய அளவு, பாடி மெஷர்மெண்ட்னுடைய அளவு, இதை ரெண்டையும் வந்து கரெக்டான முறையில் நம்ம எப்படி வைக்கிறது, இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ இந்த ஹார்ம்கோல் ரவுண்ட் வந்து நம்ம கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம ஷோ அளவு கரெக்டாக வைக்கணும், கழுத்தினுடைய அளவு கரெக்டாக வைக்கணும், பாடி மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த மூணு அளவும் நம்ம கரெக்டாக வச்சாதான் ஆம்கோலினுடைய ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஓகே, இப்போ அந்த மூணு அளவையும் நம்ம எப்படி கரெக்டாக வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ஹார்ம்கோல் ரவுண்ட் தப்பாக வருது அப்படின்னா இப்போ இந்த மூணு அளவையும் நம்ம சரி பண்ணாவே வந்து ஹார்ம்கோலினுடைய ரவுண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து ப்ளவுஸை வந்து அளவு எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நமக்கு வந்து கரெக்டாக அமையும். சரிங்களா? ஓகே, சைடு தையலை வந்து கரெக்டாக நேராக வந்து மடித்து பிடிச்சி போடுங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து கரெக்டாக நேராக தையலுக்கு நேரில் மடிகிற மாதிரி மடித்து பிடிச்சி போடுங்க. ஒரு சில ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த தையலை விட்டு கொஞ்சம் பேக் சைடு வந்து தள்ளி வர மாதிரி மடியும். சரிங்களா? இப்போ அது இல்லாமல் கரெக்டாக வந்து தையலில் மடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் வந்து கை வச்சு மேலேயும் கீழேயும் இழுத்து விடுங்க. இப்போ கீழ்ப்பக்கம் கை வச்சுட்டு ஷோல்டர் சைடு இழுத்து விடுங்க. அதே மாதிரி கீழே இடுப்பு சைடு இந்த மாதிரி இழுத்து விடுங்க. ரெண்டு சைடு ஹார்ம்கோல் சைட்லேயும் இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ நீங்கள் டேப் மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போது ஆம்கோல் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு வந்து உள்பக்கம் மடிஞ்சு போகாமல் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைட்லேயுமே ஒரு கால் கால் இன்ச் வந்து உள்பக்கமாக வந்து மடிஞ்சு வந்திருக்கு. அதை வந்து நல்லா விரித்து பிடிச்சி நம்ம அளவு எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போது அதை வந்து நல்லா தள்ளி விட்டு கரெக்டாக தையலுக்கு நேரில் வந்து மடிஞ்சு வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ வந்து டேப்பில் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அளவுக்கும் இப்போ எடுக்கிற அளவுக்கும் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். பாருங்கள், நீங்களே உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு வந்து இப்போ நம்ம அந்த அரை இன்ச் வந்து கம்மியாக வச்சோம் அப்படின்னா பாடி மெஷர்மெண்ட்னுடைய அளவு மாறும், கொஞ்சம் டைட்டாக வரும். சரிங்களா? இப்போது அந்த மாதிரி கரெக்டாக வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போது பேக் சைடு ஃபுல் அளவை எடுத்துட்டோம். இப்போது கழுத்திலிருந்து ஒரு சைடு ஹார்ம்குள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டை எடுத்துக்கோங்க. அதை மட்டும் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து பாக்கழுத்து, ரவுண்ட் கழுத்தாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த அளவு எடுக்க தேவையில்லை. பாக்கழுத்தில் வந்து இந்த மாதிரி கீழ்ப்பக்க வளைவு எவ்வளோ இருக்குது, அந்த பா வடிவம் வந்து எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரிங்களா? பானெக்கினுடைய கீழ்ப்பக்க அளவு பார்த்திங்க அப்படின்னா நாலரை இன்ச் இருக்குது. அதில் வந்து ரெண்டே கால் இன்ச் வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மடித்து போடும்போதே, ப்ளவுஸை வந்து மடித்து போடும்போதே பேக் சைடு அளவு எடுக்கிறதுக்கு மடித்து போடும்போதே தெரியும் கழுத்து வந்து எப்படி எந்த ஷேப்பில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கா இல்லை பே கழுத்தினுடைய மேல் பகுதி வந்து கிராஸ் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அப்படி பார்த்துட்டு நேராக வந்திருந்தால் கீழ்ப்பக்கம் என்ன அளவு வைக்கிறோமோ அதையே வந்து மேல் பக்கம் வச்சுக்கலாம். அப்படி கிராஸ் வந்திருந்தால் மேல் பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ நம்ம தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போது இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்க அளவு வந்து அகலமாக வருது, கீழ்ப்பக்க அகலம் வந்து குறைவாக வருது. சரிங்களா? அதனால் கீழே வந்து ரெண்டே கால் இன்ச்சும் மேலே வந்து ரெண்டரை இன்ச்சும் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த கழுத்தினுடைய அளவு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி நம்ம கரெக்டாக வச்சோமா வச்சா மட்டும்தான் ஷோல்டர்னுடைய அளவு வந்து நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஷோல்டர்னுடைய அளவை வந்து கழுத்து பகுதி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் இருந்து நான் தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன். அதை வந்து குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹார்ம்ஃபுல் ரவுண்டு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு உங்கள் ஷோல்டர்னுடைய அளவை வச்சுட்டு கழுத்து பகுதிக்கு கால் இன்ச்சு, ஸ்லீவ் அட்டாச்சுக்கு அரை இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாடி மெஷர்மெண்ட் நம்ம எடுத்திருக்கோம். பாடி மெஷர்மெண்ட்டு நம்ம ஒரு சைடு எடுத்தோம் பாருங்கள், அது வந்து ஆறே முக்கால் இன்ச்சு. தையலுக்கு கால் இன்ச்சு சேர்த்துனிங்கன்னா ஏழு இன்ச்சு. அது வந்து ஏழு இன்ச்சு கரெக்டாக இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் வருதான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் பாடி மெஷர்மெண்ட் கழுத்து பகுதியிலிருந்து ஒரு சைடு நம்ம அளவு எடுத்தோம் பாருங்கள், அதிலிருந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஃபுல் பாடி மெஷர்மெண்ட்டை ரெண்டாக பிரித்து அந்த அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா ஷோல்டர் அளவை வந்து கரெக்டாக மேல் பக்கம் என்ன வச்சுருக்கோமோ அதை வந்து கீழேயும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஹார்ம்கோலினுடைய ஹைட்டையும் வந்து சைடில் நாம் ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து சைடு ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஹைட்டை வந்து கரெக்டாக போட்டுட்டு எல் ஷேப் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து பேசிக்காக வைக்கக்கூடிய அளவுகள். அதனால் நான் வந்து அதை ஒவ்வொன்றையும் வந்து நான் மெஷர் பண்ணி காட்டல. சரிங்களா? பேசிக்காக வந்து நம்ம சேனலில் வந்து கேட்ட சந்தேகத்துக்கான தீர்வுகளை மட்டும் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பேசிக்காக நம்ம என்னென்ன அளவு வைக்கணுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த எல் ஷேப் வந்து எடுத்துருங்க. எல் ஷேப் எடுத்த பிறகு இப்போ இந்த அளவு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட்லேருந்து இந்த எல் ஷேப் எடுத்துருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும். ஷோல்டர்லேருந்து நேராக ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதிலிருந்து பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா நாலே கால் இன்ச் இருக்குது. இப்போ அந்த நாலே கால் இன்ச்சை மூணாக பிரிச்சுக்கணும்.
திரும்ப திரும்ப ரெண்டு மூணு பேர் கேட்ட ஒரு கமெண்ட் இதுதான். அதனால தான் வந்து இந்த வீடியோவை நான் இதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போது அந்த மீதி இருக்கிற அந்த அளவை மட்டும் எடுத்துகிட்டு அதை மூணாக பிரித்து இந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே தள்ளி வைங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போது எல் ஷேப் எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவை வந்து எடுத்துகிட்டு அப்போ அதை வந்து மூணாக பிரிச்சுட்டு இந்த வளைவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சைடில் வந்து அந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சுருக்கம்ன்றது வராமல் இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக அந்த மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் ரெண்டு லைன் வந்து அதில் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வளைவாக ஒரு லைனும் கரெக்டாக ரவுண்டு எடுத்து ஒரு லைனும் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வளைவு உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரவுண்ட் ஸ்கேல் வந்து வருது, அதை வந்து நீங்கள் ரெடிமேடாக வாங்கி வச்சுட்டு அந்த ஸ்கேல் வச்சு அந்த ரவுண்டை வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் மெஷர்மெண்ட் இதுதான். அந்த மெஷர்மெண்ட் அந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே வந்து நம்ம சைடில் இருக்கக்கூடிய அந்த அளவை வந்து நம்ம மூணாக பிரித்து வச்சுட்டு அதிலிருந்து தான் ரவுண்ட் எடுக்கணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தட் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இது எல்லாமே வந்து யாரோ ஒருத்தர், அது உங்களை மாதிரி வீடியோஸ் பார்த்துட்ருக்கிற யாரோ ஒருத்தர் கேட்ட சந்தேகங்கள் தான். சரிங்களா? அதனால தான் போட்ட வீடியோவே திரும்ப திரும்ப போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அது மாதிரி தான் தோணும், போட்டதவே வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சந்தேகம்ன்ட்டு வந்து ஒருத்தர் கேட்டால் கூட அதை வந்து திரும்ப சொல்லி கொடுக்குறது எங்களுடைய கடமை. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து புதுசாக கொடுப்போம். சரிங்களா? அதனால் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருங்க. உங்களுக்கான சந்தேகம் இந்த வீடியோவில் தீர்ந்ததா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய வீடியோ, அதாவது நான் கேட்ட சந்தேகத்துக்கான வீடியோ இது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ நான் ரெடி பண்ணியிருந்தால் அதை வந்து உடனே அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லை ரெடி பண்ணாமல் இருந்தால் நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.